Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி. பொட்டுக்கடலை ஒரு கப்பு பொட்டுக்கடலை இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம். இப்போ சம்மரில் குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஏதாவது ஒன்று செய்யணும் நாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வந்து சிம்பிளாக செஞ்சிடலாம். கிச்சனுக்கு போன உடனே செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் நின்றுட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை. காமன் நேரத்தில் இது செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்ப ரிச்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்வீட்டு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க வந்து இது ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எனக்கு ஸ்வீட்டு சாப்பிடணும், உடனே சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். பொட்டுக்கடலை வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சியில் அரைச்சி ஜலிச்சுட்டு வச்சுருக்கேன். நல்லா சல்லடை மாவு சலிக்கிற சல்லடையால் சலிச்சுட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக பொடிச்சிக்கோங்க, மிக்சிலேயே பொடிச்சிக்கோங்க போதும். 250 கிராம் பொட்டுக்கடலையை நான் பொடிச்சு வச்சுருக்கேன். அதே அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வெல்லம். இது அச்சு வெல்லம் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் எடுத்துக்கலாம். ஜீனி வேண்டாம்னு நான் நினப்பேன். ஏன்னா அது ரொம்ப வந்து இழுத்து கொடுக்கும். அது வந்து ரொம்ப வந்து தித்திப்பாக இருக்கும். இது வெல்லம் வந்து நல்லா திகட்டாது, நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு வெல்லம், 4 முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய், அவ்வளவுதான். வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. இதுதான் இதுக்கு. நம்ம இந்த பொட்டுக்கடலையை மட்டும் நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிக்கணும். அரைச்சி சலிச்சு கண்டிப்பாக ஜலிக்கணும். ஜலிக்காமல் செஞ்சிங்கன்னா கட்டி தட்டி போகும், நல்லா இருக்காது இந்த ரெசிபி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து வெல்லத்தை வந்து நல்லா 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது பாகெல்லாம் நம்ம காய்ச்ச போகிறதில்ல. சும்மா ஜஸ்ட் அந்த வெல்லம் வந்து கரையணும். இது கரைஞ்சி அந்த பச்சை வாடை, அந்த வெல்லத்தோட அந்த பச்சை வாடை வந்து நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சுட்டு அது நல்லா பச்சை வாடை போகணும். நல்லா போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இது இறக்கணும். அவ்வளோதான். மற்றபடி வந்து இது பாகு பதம் கம்பி பதம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாம் இப்போ வந்து அந்த கடலை மாவு நம்ம பொடிச்சு வலிச்சோம்ல, அதை வந்து நல்லா அடிக்கணுமான எந்த பாத்திரத்தை நம்ம இந்த ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இந்த கடலை மாவை கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நம்ம கொதிச்சிக்கிட்டு இருக்க அந்த வெள்ளை கரைசலை இதில் போட்டுக்கலாம். நல்லா போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளை கரைசலை ஊற்றுங்க. நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல். இப்போ நம்ம அடுப்புல எல்லாம் வைக்கலை, வந்து ஒரு இதில் வச்சு நம்ம கிளறுறோம். இதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு இந்த பாகெல்லாம் ஊற்றி நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ அடுப்புல எல்லாம் ஒன்றும் வைக்கலை, நம்ம தரையிலே வச்சுட்டு தான் நம்ம இதை வந்து கிளறணும். அந்த சூட்டுலேயே அந்த வந்து அந்த பொட்டுக்கடலை மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கிறோம். கரைச்சிட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா வெள்ளைக்கரைசலையும் ஊற்றிடுங்க. அடியில் மண் கல் எதுவும் இருந்தால் வடிகட்டி வச்சு ஊற்றிக்கிங்க. இது சுத்தமான வெல்லம், அதனால் வந்து நான் வடிகட்டியெல்லாம் வச்சு ஊற்றலை. நல்லா இந்த மாதிரி கட்டியெல்லாம் எதுவும் சின்னது கூட இருக்கக்கூடாது. இதுக்கு இல்லாமல், ஏன்னா அப்போ தான் வந்து இது ஸ்மூத்தாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ எல்லா வெள்ளை கரைசலையும் இதில் ஊற்றிக்கணும். பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் அடுப்பில் வச்சு 5 செகண்டில் அது வந்து அப்படியே அப்படியே வந்து பந்து மாதிரி உருண்டு வந்துடும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. சிம்லையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கட்டிப்பட ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருங்க. கை வச்சுட்டு கைவிடாமல் கிளறணும். அப்போ தான் வந்து அடியில் வந்து கட்டி தட்டாமல் இருக்கும். நீங்கள் இப்படி கையை வச்சுட்டு இப்படி இந்தாண்ட போனீங்கன்னா உடனே வந்து பிடிச்சிக்கும். அதனால இது கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கிளறுங்க. நான் இதை ஸ்கிப் பண்ணாமல் காமிச்சிருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக விட்டோம்னா கூட லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி கொழகொழப்பு தன்மை வரும். அது மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அந்த ஸ்மூத்னஸ் வர்ற வரைக்கும் நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தால் போதும். இப்படி கொஞ்சம் கட்டிப்பட்டுச்சுன்னா அப்படி கரண்டியை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஸ்மூத்தாக வந்துடுச்சு ஓரளவுக்கு. இப்போ பார்த்துட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் அது அப்படியே உருண்டு வந்துடும். இந்த டயத்தில் நம்ம வேறு எதுவுமே இப்போ சேர்க்க போகிறதில்ல. இந்த நல்லா இந்த பச்சை வாடையெல்லாம் வெள்ளம் போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த தண்ணி வற்றணும். நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தோமோ, 1 லிட்டர் தண்ணி ஊற்றிருந்தோம், அந்த தண்ணியெல்லாம் இந்த மாவு இழுத்துக்கும். இழுத்துக்கிட்டு இந்த வெள்ளை கரைசல்லாம் வந்து அதோட இழுத்துக்கிட்டு நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா திரண்டு வரும். அப்புறம் தான் நம்ம வந்து நெய்யெல்லாம் சேர்க்கணும். இதுக்கு வந்து 200 கிராம் நெய் தேவைப்படும் நமக்கு. குறைச்சலாக சேர்க்கணுன்னா 200 கிராம் தேவைப்படும். நீங்கள் இல்லை நெய்யெல்லாம் எனக்கு வந்து ஒத்துக்காது, நான் நெய்யெல்லாம் சாப்பிட மாட்டேன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயிலெலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஆத்தென்டிக்காக இந்த ரெசிபி வந்து இப்படி தான் செய்வாங்க, நெய்யில் தான் செய்வாங்க. நான் அது மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்வீட் ரெசிபிலெலாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டோம்னா திகட்டாமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா அப்படியே ஸ்மூத்தாக தெரியுதா? பள பள பளப்புன்னு வருது. சட்டியில் ஒட்டாது. இந்த டயத்துலேயே நமக்கு ஒட்டாமல் வரும். நம்ம நினச்ச வாக்குக்கு வந்துடும். எந்த ஒரு திப்பியும் இல்லாமல் உருண்டையும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்வீட் ரெசிபி வாயில் போட்டதும் நமக்கு விழுக்குன்னு போகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த லைன் நம்ம எப்படி நம்ம கரண்டி வச்சு கிளறோமோ அந்த அளவுக்கு லைன் விழுகும். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து 200 கிராம் நெய்யில் பாதி நெய் ஊற்றுறேன். 100 கிராம் நெய் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. பார்த்துக்கிறப்ப நெய் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கடலை மாவு வந்து இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து அப்படியே இழுத்துக்கும். அந்த நம்ம எவ்வளோ நெய் ஊற்றினாலும் இழுத்துக்கும். அந்த அளவுக்கு வந்து அது உள்ளார இழுத்துக்கும். நீங்கள் நெய் இவ்வளோ ஊற்றுறமே அப்படின்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி இந்த மாதிரி நெய் ஊற்றி செய்யுங்க. 200 கிராம் தான், ரொம்பவெல்லாம் அதிகம்லாம் தேவைப்படாது. 200 கிராம் நெய் மட்டும் போதும் இதுக்கு. இல்லை நீங்கள் கம்மியான லெவலில் செஞ்சு பார்க்கணுன்னா ஒரு 100 கிராம் நெய்யை வச்சுட்டு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் மீதி இருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஒரே திரியாக வைக்க விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிளறினீங்கன்னா அந்த மாதிரி பந்து மாதிரி உருண்டு வரும். இதுதான் கணக்கு.
நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு பார்க்கும்போதே அந்த ஸ்வீட்டோட அந்த இது தெரியும். இப்போ ஏலக்காய் வந்து ஒரு 2 ஏலக்காய் இல்லைன்னா 3 ஏலக்காய், ரொம்பலாம் வேண்டாம். அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த விதையை மட்டும் நல்லா பொடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம அந்த ஃப்ளேவருக்காக தான். இப்போ நல்லா திரண்டு வந்து எண்ணெயெல்லாம் ஓரளவுக்கு நெய்யெல்லாம் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதுக்கு மேலே நம்ம வந்து ரொம்ப நேரம் போட்டு கிளறிட்டு இருக்க வேண்டாம். நான் கிளறி காட்டுறேன் பாருங்கள், நல்லா பந்து மாதிரி வரும். இதுதான் வந்து திட்டம். இதுக்கு மேலே நீங்கள் போட்டுக்கிட்டு இது பண்ணிங்கன்னா அது ஹார்டாகிடும், சாப்பிடும்போது அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்காது. இந்த அளவுக்கு போதும். இதை அப்படியே சட்டியில் எல்லாத்தையும் வலித்து அப்படியே வச்சுட்டு மேலே முந்திரி பருப்பு தூவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே ரூம் டெம்பரேச்சருக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த குழம்பு கரண்டி இருக்குல்ல, அதால் அதில் நெய் தடவிட்டு அப்படியே எடுத்து உருண்டை உருண்டையாக அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணும்போது மேலே கொஞ்சோண்டு முந்திரி பருப்பு போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கரண்டியே வந்து அதிகம், ஒரு அரை கரண்டி சாப்பிடும்போதே அவங்களுக்கு தெரியும் இது வந்து நல்லா இருக்குது, இது வந்து நம்ம சாப்பிட்ட ஸ்வீட் ரெசிபிலே இது பெஸ்ட்டு அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி செட் பண்ணி அந்த கடாயிலே வச்சுட்டோம். வச்சுட்டு நல்லா மேலெல்லாம் நல்லா இறுக்கி மூடிட்டு மேலே கொஞ்சமாக முந்திரி பருப்பு தூவிக்கலாம், உடச்ச முந்திரி பருப்பு. இது வந்து ஆப்ஷனல் தான், முந்திரி பருப்பே போடாமல் கூட நம்ம செய்யலாம். இந்த நெய்யுமே உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டு, ஏன்னா இது வந்து ஓரத்துலலாம் இருந்துச்சுன்னா மறு திருப்பி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அதனால் அதோடையே நல்லா இறுக்கி இந்த மாதிரி மூடி விடுங்க. எல்லாத்தையும் தடவி வச்சுட்டு அந்த கடாயில் இருக்க சூட்டுலேயே அது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படியே வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு மேலே முந்திரி பருப்பு தூவிட்டு பரிமாறினோன்னா சூப்பராக இருக்கும். இதை ஒரு நல்லா குழிக்கரண்டியாக இந்த மாதிரி கரண்டி உள்ள இதில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பிளேட்டில் வச்சுட்டு மேலே முந்திரி பருப்பு வச்சு கார்னிஷ் பண்ணி பிளேட்டிங் பண்ணிங்கன்னா சூப்பராக எல்லோரும் சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு ஸ்வீட் ரெசிபி வேணும்னு கேட்குறப்போ நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்டுட்டு உங்களை பாராட்டுவாங்க. இது எப்படி செஞ்ச, என்ன செஞ்ச அப்படின்னு உங்களை கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு வாயில் போட்டோடனே, அதாவது இந்த சில பேருக்கெல்லாம் ஸ்வீட் சாப்பிடணுன்னு இருக்கும், பல் வந்து அந்தளவுக்கு கடிக்க முடியாது, அந்த மாதிரி ஸ்வீட்லாம் வேண்டாம் அப்படிம்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சின்ன குழந்தைங்க, 2 வயசு குழந்த, 3 வயசு குழந்தைங்களாம் இருந்துச்சுன்னா அதுங்களுக்கு இதெல்லாம் சத்தானது தான். பொட்டுக்கடலை மாவெல்லாம் நெய் சேர்த்துருக்கோம், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொடுக்கலாம் அவங்களுக்கெல்லாம், ரொம்ப கொடுக்க வேண்டாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கையில் எடுத்தோடனே நமக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.